அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டுக்கு வரவங்க பார்க்கவே கூடாத பொருட்கள் எவைங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மனசில் எந்த ஒரு சலனம் இல்லாமல், ஏன் கள்ளங்கபடம் இல்லாமல் நம்மக்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. எதையோ அடுத்தவங்ககிட்ட அப்படியே மனசுலேருந்து சொல்லுவாங்க. எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. எந்த பொருளை அடுத்தவங்களுக்கு காட்டணும் எதை காட்டக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு சிலர் ரொம்ப வெள்ளந்தியாக பழகுவாங்க. அவங்கள நம்ம குத்தம் சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க ரொம்ப வெகுளியானவங்க. ஆனால் ஒரு சில பேர் சில நாசுக்கா சில வேலைகள் பண்ணுவாங்க. பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, நண்பர்களை யாரையாவது வீட்டுக்கு அழைத்து வந்தால் கூட ஹால்லே உட்கார வச்சு பேசி அனுப்பு, வீட்டுக்குள்ளே அதாவது சமையல் அறை படுக்கறை வரைக்கும் அவங்கள அழைத்து செல்லாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேட்டால் கோபம் தான் நமக்கு வருமே. ஆனால் அவங்க அப்படி சொல்கிறதுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அது நமக்கு இப்போ புரியாட்டியுமே சில நாட்கள் கடந்த பிறகு நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள அவ்வளோ அர்த்தம் இருக்குது. ஒருத்தவங்களோட கண்ணு போல் இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. மண்ணை தின்னா கூட அதை மறைஞ்சு திங்கணும்னு சொல்லுவாங்க. இது பழமொழி. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது அதை மறைத்து தான் செய்யணும். அந்த வரிசையில் நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம வீட்டில் காட்டவே கூடாத இடம் எது, எந்த பொருட்களை காட்டவே கூடாது அப்படின்னு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நம்மளோட சந்தோஷங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை வெகுளித்தனமாக அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளவே கூடாது. உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் உங்களுக்கு ஆசையாக ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலோ அல்லது குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தாலோ அல்லது அவங்களோட அம்மா அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாலோ ஆடம்பர பொருட்கள்னு சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த பொருட்கள் இதையெல்லாம் நம்ம அடுத்தவங்க கிட்ட அப்படியே மொத்தமாக காட்டி பெருமைப்படவே கூடாது. அப்படி நம்ம பெருமைப்படும்போது இது அவங்களுடைய தீய பார்வையினால் நமக்கு ஆப்போசிட்டாக அமையும். நம்ம வீட்டில் குழந்தைகள் நல்லா படித்து அழகான கையெழுத்துள்ள நோட்டு புத்தகங்கள் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக எழுதுகிறாங்க, அம்மா கிட்ட அப்பா கிட்ட ரொம்ப மரியாதையாக பேசுகிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால அதையும் நீங்கள் வெளியே சொல்லவே கூடாது. நீங்கள் சேமித்து வைக்கின்ற சேமிப்பு உண்டியல் பணம் இவைகளை பற்றி அடுத்தவங்ககிட்ட பேசவே கூடாது. உங்களோட சேமிப்பு தொகை எவ்வளவு என்பதை அடுத்தவங்க ஒருபோதுமே தெரியக்கூடாது. அது எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனை கொண்டு வந்து சேர்க்கும். கண் திருஷ்டி படுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே பலதரப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பலரோட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சமையல் அறையில் கிலோ கணக்கில் வாங்கி வைத்திருக்கும் மளிகை சாமான்கள் அப்படியே அடுத்தவங்க கண்ணில் படும்படி வைக்கவே கூடாது. அரிசி மூட்டை கூட பூஜை அறையில் உங்களுடைய அலங்காரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், ஏன் பூஜை அறையை அடுத்தவங்க காட்டவே கூடாது, பார்க்கவே கூடாது.
குறிப்பாக படுக்கை அறை, கணவன் மனைவி படுத்து தூங்கக்கூடிய மெத்தை, பாய், தலையணை இவைகளை வெளியே இருந்து வரவங்க ஒருபோதும் பயன்படுத்தவே கூடாது. படுக்கை அறைக்கு அனாவசியமாக மூன்றாவது நபரை அழைத்து செல்லவே செல்லாதீங்க. அவங்க தப்பாக நினச்சிட்டாலும் பரவாயில்ல, படுக்கை அறைக்கு கதவு இருக்கும், அதை சாத்தி வைங்க. அப்படி கதவு இல்லைனாலும் ஸ்க்ரீன் போட்டாது வச்சு பழங்க. கதவு இருந்தால் சாத்தி தாள் போட்டு வைத்துக்கோங்க. ரொம்பவும் நெருங்கிய உறவினர்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயங்கள் அவங்ககிட்ட சொல்கிறத தவிர்க்கிறது நல்லது. அது உங்களுடைய குடும்பத்திற்கும் நமக்கும் நன்மை கொடுக்கும். நான் சொன்ன விஷயங்களை கேட்டுட்டு அதை அப்படியே வந்து விட்டுறாதீங்க. இது நம்ம குடும்பத்துக்கு துரதிருஷ்டத்தை தான் அழிச்சிட்டு வரும். அதனால இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் எக்காரணத்து கொண்டும் செய்யாமல் இருங்க. இதனால் உங்களுக்கு எந்தவித கெட்ட பிரச்சனையும் வராது. ஆனால் நிறைய நல்லது இருக்குது. நான் வெகுளித்தனமாக இருக்கிறேன் அப்படி சொல்கிறதுனால தவறு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருத்தரோட கண்ணு போல் இன்னொருத்தவங்க கண்ணு இருக்காது. அவங்களுடைய கண், அந்த பார்வையோட சக்தி நம்மளை பெருசாக பாதிக்கும். நம்மளோட தாத்தா பாட்டி சொன்ன விஷயங்கள் ஒரு நாளுமே பொய்த்தது கிடையாது. அதுக்கு பல காரணம் இருக்கும். அதில் ஒரு காரணமாக கூட இதை நீங்கள் வைக்கலாம். நன்றி, வணக்கம்.